கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவுக்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அன்பானவர்களே, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. கோபம் நமக்கு வரும் சில நேரத்தில். என்னென்னா, நம்ம கண்ணு முன்னால் நமக்கு ஒருத்தன் கெடுதல் பண்ணுறான்னு வைங்களேன், அவனை பார்த்தோன்னா நமக்கு கோபம் வரும். அவனை ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு தோணும். சாதாரணமாக இல்லை, உக்கிரமான கோபம் அப்படின்னா ஒரு உச்சகட்ட நிலை அப்படின்னு அர்த்தம். பயங்கரமாக உக்கரம் அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு உச்சகட்ட நிலை. அப்போ நாம் மதிகேடான செயலை செஞ்சிருவோங்கிறார். அந்த கோபத்தின் உச்சத்தில் நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு மதிகேடான செயலை செஞ்சிருவோம். அதனால் அதை விட்டுரு அப்படிங்கிறார். அதை விட்டுரு. அப்படி கோபம் வந்து பயங்கரமான உக்கிரமான கோபம் வந்துச்சுனாக்கா அதை விட்டுரு, பொறுமையாரு, பொல்லாப்பு செய்வதற்கு ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். அந்த கோபத்தின் உச்சத்தினால நீ ஏதாவது தப்பு செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு வேண்டாம், அந்த எரிச்சல் வேண்டாம். ஏன்னா அது நம்முடைய வாழ்க்கையை கெடுத்துரும். கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம ஒரு தப்பை செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாழ்க்கையை அது கெடுத்துரும். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார். அன்பானவர்களே, எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா கர்த்தரோட பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி எத்தனையோ விஷயங்களை செய்கிறாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து நீங்கள் எரிச்சல் அடைய வேண்டாம். நாம் அதுக்காக பைபிள் படிக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த நிலைமை வரும், கடவுளை துதித்து கொண்டு இருக்கிறவனுக்கு தான் அந்த நிலைமை வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு மனித நேயமுள்ள ஒரு மனிதன் இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவனுக்கும் தான் இந்த அறிவுரையை சொல்கிறார். இது கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்கிற அறிவுரை கிடையாது, மொத்த மனிதர்களுக்கும் சொல்லப்படுகிற ஒரு அறிவுரை. என்னன்னு, நீ பொல்லாதவனை குறித்து எரிச்சல் அடையாத, உன்னோட கோபத்தை விட்டுரு, உன்னுடைய கோபத்தின் உச்சத்தை விட்டுரு. ஏன்னா தப்பு பண்ணிடுவோம், அந்த கோபத்தின் உச்சத்தில் நாம் ஏதாவது தவறு இழைச்சிருவோம், அந்த தப்புனால நாம் பாதிக்கப்படும். அவன் தண்டிக்க ஒன்றும் இல்லைங்க. நம்முடைய நமக்கு கிடைக்கக்கூடிய வேலையை ஒருத்தன் வந்து தட்டி பறிக்கிறான்னு வைங்களேன், அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நமக்கு தோணும்.
அவனை அடிக்கணும், அவனை உதைக்கணும், அவனை வந்து இல்லாமல் பண்ணிடணும் அப்படியெல்லாம் நமக்கு தோணும். அப்போ நாம் அவங்ககிட்ட சண்டை போட்டு அவனை அடித்து அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவனோட வாழ்க்கையும் கெட்டு நம்ம வாழ்க்கையும் கெட்டு ஒன்றும் இல்லாத போயிடும். அப்போ என்ன செய்யறது அப்படின்னா, அப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தரிடத்துல ஒப்படைச்சு ஜெபிங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, சரிப்பா நீ எனக்கு துரோகம் பண்ணுற, நான் உனக்கு இது வரைக்கும் எந்த துரோகமும் பண்ணலை, நான் என் வாழ்க்கையில் போயிட்டுருக்கிறேன், எனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நீ தடுத்து தடுத்து நிறுத்துற, அதனால் நீ பெரிய கோடீஸ்வரனாவோ நீ பெரிய பணக்காரனோ உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா தாராளமாக நீ செஞ்சுக்கோ. ஆனால் ஒன்று, கடவுளுடைய பார்வையில் அது வந்து தப்பானது அப்படிங்கிறத அவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துருங்க, நிச்சயமாக அவன் மனசு மாறுவான். அது மட்டும் இல்லை, நமக்கு வேறொரு வழியில் ஒரு நன்மையான காரியத்தை கர்த்தர் வைத்திருப்பார். அவளை பொறுமையாக இருந்தோன்னு வச்சுங்களேன், வேற ஏதாவது அந்த சூழ்நிலை இல்லாமல் ரொம்ப பொறுமையாக இருக்கிறான் அப்படிங்கிறதுனால நமக்கு கடவுள் அதை விட மேன்மையான ஒரு நிலையை வைத்திருப்பார் என்பதுதான் உண்மை. அதைத்தான் இங்கே சொல்கிறாரு, உன் கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டு விடு. பொல்லாதவனை வந்து நாம் அழிக்கணும் அப்படிங்கிற அந்த எரிச்சல் உன்னிடத்துல வேண்டாம். ஏன்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், பொறுமையோடு காத்திருக்கிறவர்கள் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் இந்த வசனத்தின் மூலியமா நமக்கு சொல்றார். அன்பானவர்களே, இந்த அனுதின உணவின் வாயிலாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோபம் எல்லா மனிதருக்கும் உண்டு. கோபம் இல்லைன்னா அவன் மனுஷனாகவே இருக்க முடியாது. அவனை சொரண கெட்டவன் அப்படிம்பாங்க. சொரண கெட்ட போகிறதுக்கும் பொறுமைக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. எதுக்கு கோபப்படணுமோ அதுக்கு தான் கோபப்படணும். அந்த கோபத்துக்கு எவ்வளவு லிமிட் இருக்குதோ அந்த லிமிட்டுக்கு மேலே நம்ம கோபப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா, கோபத்தின் உச்சம் வந்து பாவத்தை கொண்டு வந்துவிடும். அதனால் எப்பொழுதாகிலும் நமக்கு கோபம் வரும்னு சொன்னால் ரெண்டு வசனத்தை சொல்லுங்கள், ஆண்டவருக்கு ஒரு நூறு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், அந்த கோபம் தானாக தணிஞ்சிடும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் ஒரு பிரியாணி செய்யலான்னு ஆசை. அந்த பிரியாணி செய்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு கடையில் போய் ஒரு பாய்கிட்ட மட்டன் வாங்கினேன். அவர் என்ன பண்ணிட்டாருங்க, ஒரு பழைய கறியை எங்களுக்கு கொடுத்துட்டார். அது அது ரெண்டு நாளைக்கு முன்னால் அறுத்த ஆடு போல் தெரியுது, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருவேன், எப்படியோ தெரியல கொடுத்துட்டார். அது நல்லா இல்லை. எனக்கு வந்த கோபம்னா இவ்வளோதான் இல்லை, அந்த பாயை போய் திட்டிடணும்னு தோணுது. அப்போ சமைச்சிட்டோம், நிறையா செலவு பண்ணி சமைச்சிட்டோம். அது என்னடா அப்பயும் சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து இது ரொம்ப நல்லா இல்லை, இது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம அதை சமைச்சாச்சு, சாப்பிட முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அதுக்காக செஞ்ச செலவுகள் பாருங்கள், அது ஒரு கிலோ எட்நூறுரூபா அந்த மட்டன், அது அதுக்காக வாங்கின அரிசி, இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாயாட்ட செலவாச்சு. வீணாக போச்சு. கோபம் வந்துருச்சு. நேராக அவங்ககிட்ட போய் திட்டணும்னு நான் போகிறேன். எங்கள் வீட்டம்மா சொல்கிறாங்க வேண்டாம் அப்படின்னு. அப்போ எனக்குள்ளேயே மனசு தோணுது, அட நாம் முட்டாள்தனமாக வாங்கிட்டோம், அவனை நாம் சோதித்து வாங்காமல் போயிட்டோம், நீ அவனை போய் கோவப்பட்டு நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தை கொஞ்சம் தணிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். சரி, அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் செலவில் என்ன ஆயிர போகுதுங்கிற அந்த மனநிலைக்குள்ளே நான் வந்துட்டேன். ஒருவேளை நான் போய் அவங்ககிட்ட கேட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டு அந்த சண்டை அதிகமாகி அவன் என் மேலே கோவப்பட்டு நான் அவன் மேலே கோவப்பட்டு பல பிரச்சனைகள் அங்கே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கு சாதாரணமான செலவு ஒரு ஆயிரம் ரூபாய் போயிட்டு போகுது. வேறு ஏதாவது ஒரு வழியில் கர்த்தர் நமக்கு அதை தருவார் அப்படிங்கிற அந்த உணர்வோடு கூட நான் கடந்து போயிட்டேன். அன்பானவர்களே, ஒரு சாப்பாட்டு விஷயத்துக்கு நமக்கு இவ்வளோ கோபம் வருது. அப்போ கோபப்படாதவன் மனிதன் அல்ல. ஆனால் அந்த கோபத்துக்கு ஒரு ஒரு தடுப்பு வைக்கணும், ஒரு பிரேக் வைக்கணும். அதை அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது எரிச்சலாக மாறி உக்கரத்துக்கு போய் கடுமையான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். அன்பானவர்களே, தயவு செய்து கோபம் வருகிற போது ஆண்டவரை துதிங்க. கோபம் வருகிற போது உங்கள் பிள்ளைகளை நினைங்க. கோபம் வருகிற போது உங்கள் பெற்றோர்களை நினைங்க. கோபம் வருகிற போது அமைதியாக உட்கார்ந்துருங்க. நிச்சயமாகவே நாம் இந்த உலகத்தை சுதந்திரிக்க போகிறவர்கள். நீங்களும் அப்படித்தான், நம்ம எல்லாருமே அப்படித்தான். எப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக பொறுமையாய் காத்திருக்கிறோமோ அப்பொழுது நாம் இந்த பூமியை சுதந்திரிக்கிறவர்களாக இருப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த பூமியை நீங்கள் சுதந்திரிக்கும்படியாக செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை மற்றவர்களுக்கு அனுப்பி கொடுங்கள். இந்த ஊழியம் வளர்வதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் கோபத்தின் உச்சத்திற்கு சென்று பொல்லாதவர்கள் மீது எரிச்சல் அடைந்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கெடுத்து கொள்ளாதபடிக்கு பொறுமையாய் நிதானமாய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே அமர்ந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற அந்த அறிவை பெற்றுக்கொண்டு அதன்படி நடந்து இந்த பூமியை சுதந்தரித்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உங்கள் இரக்கத்தினாலும் உங்கள் மனதுருக்கத்தினாலும் உங்கள் மாட்சிமையினாலும் உங்கள் வசனங்களினாலும் எங்களை வழி நடத்துங்க. நாங்கள் இந்த பூமியை சுதந்திரிக்க வேண்டும். நீர் எங்களுடைய தகப்பனாய் இருந்து வழி நடத்த வேண்டும். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். உமது திரு குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.